நாட்டை நரேந்திர மோடி ஆண்டால்தான், இல்லை நாடு நாசமாகி விடும் என்று எண்ணுகிறார்கள். நரேந்திர மோடி ஆண்டதால் தான் இந்த நாடே நாசமாகி விட்டது என்பதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க இப்படிதான் பார்க்கணும். ஏதோ தேர்தல் ஓட்டு போட்டோன்னு பத்து ஆண்டுகள் மன்மோகன் சிங், பத்து ஆண்டுகள் நரேந்திர மோடி ஐயா, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வாழ்நாளில் இருபது ஆண்டு இருபது ஆண்டுகளை காலி பண்ணியிருக்காங்க. இருபது ஆண்டுகளை நீங்க என்ன கண்டீங்க? என்ன கண்டீங்க நீங்க? இருபது ஆண்டுகளை என்ன பார்த்தீங்க? என்ன இந்த பாரத நாடு ஒரு பத்தங்களும் அரையங்களும் வளர்ந்தது என்று ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா? ஒண்ணும் கிடையாது. அதே வறுமை, அதே ஏழ்மை, அதே பசி, அதே வேலையின்மை, கொடுமை தான் நடத்திட்டு. அப்படி நீங்க நாடு வளரும் நாடுகள் பட்டியலிருந்தே தூக்கப்பட்டுருச்சு. நம்ம வளர்ற நாடுகள் வளர்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற நாடுகள் இருக்குல்ல, அதுலேயே நம்ம இல்லை. ரெண்டாவது, பணம் செல்லாது என்று அறிவித்ததும் சரக்கு மற்றும் சேவை வரி, இந்த ஜிஎஸ்டி வரியும் தான் இந்திய நாட்டின் பொருளாதாரத்தை மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு ஆளாக்கிருச்சுன்ட்டு உலக வங்கி சொல்லுது. அதுக்கு இந்த சங்கிகள் என்ன சொல்லுவார்கள்? ஒன்றும் இல்லை, ஒரு கேள்வியும் இல்லை, ஒரு கேள்விக்கு பதிலும் இல்லை. எதை பற்றியுமே பேச முடியாத இவர்கள் சாலை ஓரங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா அழகான மாடல் யார் என்று தேர்வு செய்வதற்கு மாடல் அழகி போட்டிகள் நடத்துவார்கள். தொலைக்காட்சி நீங்க பார்க்கலாம், அப்படியே வந்து போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இவங்க ரோடு ஷோ அப்படி வர டாட்டா காட்ட வந்து பத்தாண்டுகள்ல இந்த மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை இவ்வளவு செஞ்சிருக்கோம், இவ்வளவு கொண்டு வந்திருக்கோம், இத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கோம், விவசாய பொருள்களுக்கு இவ்வளவு விலை உயர்வு விலை நிர்ணயிச்சிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் இங்க இங்க தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் டெல்லியில விவசாயி வீதியில் நின்று போராடிட்டு இருக்கேன். ஒரு அடிப்படை கேள்வி தானே, விவசாயி வீதிக்கு வந்துட்டான்னா அது நாடா அப்படி இருக்கும்? அது சுடுகாடு தானே. உனக்கு சோற போடுவேன், அவன் அவனுக்காக போராடிட்டு இருக்கான். நாங்கள் விளைய வைக்க பொருளுக்கு ஒரு நியாயமான விலையை நிர்ணயம் செய்ய, அக விலையை தீர்மானம் செய்யணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல தேர்தல் நிற்கும் போது ஐயா மோடி கொடுத்த வாக்குறுதி தான் நான் வந்து அதை உறுதி செய்வேன் என்று. பத்தாண்டுகள் கழிச்சு இப்பவும் அதே கோரிக்கை வச்சு போராடும் போது தாக்குதல், துப்பாக்கி சூடு, உயிர் பலி இதான் நடந்துட்டு இருக்கு. என் அன்பு தம்பி தங்கைகள், என் அருமை பெற்றோர்கள், ஒரு நாட்டின் நல்லாட்சி என்பது வள்ளுவர் பெருமகனார் சிலைக்கு முன்பு நின்று நம் வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கோம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படுங்கிறது.
குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு என்கிறார். அதுக்கு என்ன பொருள்? பெற்ற தாய் தன் குழந்தைக்கு எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ, இந்த நேரம் என் குழந்தைக்கு பசிக்கும் என்று பாலூட்டுவாள், இந்த நேரம் என் குழந்தைக்கு உறக்கம் வரும் என்று தொட்டிலில் இட்டு தாளாட்டுவாள். அப்படி பார்த்து பார்த்து தாய் எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ, அப்படி தன் நாட்டு குடிகளுக்கு சேவை செய்கிற மன்னன் அமைச்சு அமைந்துட்டால், அமைச்சகம் ஒரு அமைச்சர் இருந்துட்டால் அவனை உலகம் போற்றி தொழும் என்கிறார். அப்படி அமைச்சர்கள் வள்ளுவரின் பேரங்க வந்துதான் நாங்க வந்துதான் அதை செய்ய வேண்டியது இருக்கு. அதுக்கு தான் இந்த வீதியில் நின்று கத்திக்கிட்டு இருக்குது. இது உங்கள் மேல இருக்கிற அக்கறையிலும் பேரன்பிலும் பெரும் காதலிலும் உங்கள் பிள்ளைகள் செய்கிற பணி இது. எங்களுக்கு பதவிதான் வேணும்னா நான் ஒரு கட்சியில, என் தம்பி ஒரு கட்சியில சேர்ந்து எம்பி எம்எல்ஏ அமைச்சராகி போயிருக்கலாம். இல்ல பணம் தான் வேணும்னா கூட்டணி வச்சுக்கிட்டு போயிருக்கலாம். கோடி கோடியா கொட்டி தர ஆள் இருந்தது. அரை விழுக்காடு இருக்கிறவனுக்கு ஐநூறு கோடினா ஏழு விழுக்காடு இருக்கிறவனுக்கு எவ்வளவு ஒரு கொடுத்துருப்பான்னு பாத்துக்க. செய்யலை. ஏன்? தன்மானமிக்க ஒரு தலைவனின் பிள்ளைகள் நாங்க. உங்களுக்கு தெரியணும் இந்த வரலாறு. தலைவர் போராட வரும்போது ரொம்ப இளம் வயது. அதுக்கு முன்னாடி இபிடிபி, இஎன்எல்எஃப், டெலோ, ஈரோஸ் இப்படி எண்ணற்ற இயக்கங்கள் இருந்துச்சு. நீ என்னப்பா புதுசா எல்டிடின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிற, விடுதலை புலிகள், இதுல சேர்ந்து போராட வேண்டியதானே அப்படின்னு. ஒண்ணும் இல்லை, ஒரு சிரிப்பு. இனிப்பு எங்க இருக்கோ அங்க ஈ எறும்பு தானா வரும், உண்மை நேர்மை எங்க இருக்கோ அங்க மக்கள் தானா வருவாங்கன்னு போனாரு. அப்ப கடைசியா என்னாச்சு? அந்த மகனுக்காக மண்ணின் விடுதலைக்காக போராடி செத்தவன் எண்ணிக்கை மட்டும் ஐம்பதனாயிரம். மக்கள் கடைசி வரை யார் கூட நின்னாங்க? முள்ளி வாய்க்கால சுற்றி வளைத்த போதும் தலைவனை சுற்றி தான் நின்றார்கள் மக்கள். சாவோம் என்று தெரிந்தும் மகிழ்ச்சியோடு தன் தலைவன் நிழலிலே நின்றார்கள். அதுதான் அதுதான் அப்படிப்பட்ட தலைவனின் மக்கள் நாங்கள். என்ன முடிவெடுக்கிறோம்? எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் வேணாம், நாங்க தெருக்கோடியில் நின்றாலும் சரி உண்மையாகவும் நேர்மையாகவும் என் மக்களுக்காக நின்றுட்டு போயிடுவோம்னு நினைக்கிறோம். இதையே விவேகானந்தர் எப்படி இவ்வளவு அழகா சொல்றாரு பாரு. டே, நீ எதற்காகவும் உண்மையை விட்டு கொடுக்காத, உண்மைக்காக நீ எதை வேணாலும் விட்டு கொடுங்கிறார். இதுல என்ன உண்மை இருக்கு Seeman? உண்மையை சொல்லு. பதினஞ்சு லட்சம் போடுறேன்ட்டு அப்பத்தான் சுருக்கு பையில இருக்கிறத தூக்கிட்டு போயிட்டா ஜிஎஸ்டின்ட்டு. ரெண்டு கோடி பேருக்கு வேலை, நீங்க எங்க எல்லாரும் தெருக்கோடியில தான் தெரிறாங்க, எங்க வேலை கொடுத்தீங்க? ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு ஐயா மோடி அறிவிச்சார்ல, அதுக்கு முன்னாடி யாருடைய ஆட்சி? மன்மோகன் சிங் ஐயா ஆட்சி. அப்ப ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்காம இருந்த ஆட்சி இது congress கட்சி ஆட்சி. ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னு சொல்லி இன்னும் கொடுக்காம இருக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. மறுபடியும் மறுபடியும் இந்த கட்சி ஆட்சியிலேயே நீங்க தேர்வு பண்ணிட்டு இருந்தா எப்படி?
இந்தியாவை யார் ஆள்றதுன்னு கேட்டேன். ஏன் நீ ஆண்டா என்ன ஆகும்? சரிஞ்சு விழுந்துருமா இந்தியா? என்ன யாரும் ஆளலாம். அதான் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கான அதிகாரம்னா அதானே. நாங்க உங்க பிள்ளைகள் ஒரு கோட்பாட்டை வைக்கிறோம். நாட்டின் பிரதமர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு எந்த பிரச்சனைக்கு முதல்ல வந்து எவன் நிக்கிறானோ, எவன் போராடுறானோ, அந்த பிரச்சனையை தீர்க்க எவன் முன் வந்து நிற்கிறானோ அவன் தான் நாட்டின் முதன்மை அமைச்சர், அவன் தான் நாட்டின் பிரதமர். பிரச்சனையை தர்றவன் இல்லை பிரதமர். இப்ப உதாரணமா காவிரி நதிநீர்னு வச்சுக்கிட்டு, காவிரி நதிநீர் அந்த சிக்கல்ல, அந்த பிரச்சனையில தமிழர்களுக்கு உரிய நதிநீரை பெற்றுத்தர வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. congress வந்தால் ஒரு சொட்டு தண்ணீர் தரமாட்டேன் என்கிறது தெரிஞ்சு காங்கிரசின் வெற்றிக்கு கர்நாடகால போய் வேலை செஞ்ச ஆள் யாரு? நம்ம ஐயா Stalin தான். அவன் உருவம் அவர் உருவமே எரிச்சான், புணம் போல வச்சு தூக்கிட்டு போனான், அவர் படத்தை வச்சு செருப்பால் அடிச்சான். ஒரு திமுக காரங்க கூட கோவப்படல. கோவப்பட்ட ஒரே ஆள் நான் தான். எப்படா எங்க முதலமைச்சரை நீ அடிப்பாயின்னு, எப்படா அவமான அவமானப்படுத்துவாயின்னு. இப்ப ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று கர்நாடகாவில் இருக்கிற congress பேசுது. இறையாண்மை தேச ஒற்றுமை பேசுகிற பெருமக்கள் யோசிச்சு பார்க்கணும், எப்படி இருக்கும் இறையாண்மை? ஒரு நாடு என்றால் அந்த நாட்டின் வளங்கள் அந்த நாட்டு குடிகளுக்கு பொதுமையா தானே இருக்கணும். ஆனா கர்நாடகாவில் இருக்கிற காவிரி நதிநீர் கன்னடர்களுக்கு மட்டும், கேரளாவில் இருக்கிற முல்லை பெரியாற்று நதிநீர் கேரளாவில் இருக்கிற மக்களுக்கு மட்டுமென்றால் இறையாண்மையும் தேச ஒருமைப்பாடும் தேசப்பற்றும் எப்படி வரும், எங்கே இருக்கும்? இந்த கட்சிகள் இந்திய நலன் பேசும், இந்திய ஒற்றுமை பேசும். கர்நாடகா என்று வந்தால் கன்னட மக்களின் நலனையே பேசும், அங்க மாநில கட்சியாக மாறிவிடும். ஆனால் மாநில கட்சிகளாக தொடங்கப்பட்ட, மாநில உரிமையை பேசி தொடங்கப்பட்ட திமுக இப்ப இந்தியாவை காப்பாற்ற Stalin அழைக்கிறேன் வாருங்கள்ங்கிறார். மாநில உரிமையெல்லாம் பறிகொடுத்தது இவர்கள், பறித்து கொண்டு போனது அவர்கள். இதை காப்பாற்ற என்ன வழி இருக்குது? ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்கணும். congress ஆள்வது விட்டால் பாரதிய ஜனதா ஆள்வது என்கிற நிலையை ஒழிக்கணும். ஒழித்தால் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலங்களிலே தன்னாட்சி தானா மலர்ந்துரும். கூட்டாட்சினா வி பி சிங் காலத்துல இருந்தது கூட்டாட்சி. இருந்த பிரதமரிலே ஆக சிறந்த பிரதமர் அவர்தான். அப்படி ஆளணும். நான் இல்லாம நீ வாழ முடியாது, ஆள முடியாது. நீ இல்லாம நான் வாழ முடியாது, ஆள முடியாது என்ற நிலை உருவானால் எல்லா மாநில மக்களின் உரிமையும் பாதுகாக்கப்படும், இந்தியாவும் வளரும், வாழும், பாதுகாப்பா இருக்கும். ஆனா அப்படி இல்லையே. ஒரு குஜராத் குஜராத்தை சேர்ந்த ஒருவர் இரண்டு முறை பிரதமராக இருந்துட்டார். மூணாவது முறையும் தேர்தலில் போட்டியிட்டார் பிரதம வேட்பாளரா. மற்ற மாநிலங்கள்லாம் தகுதி வாய்ந்த தலைவர்கள் இல்லையா?
எத்தனை மொழிவழி தேசிய இனங்கள், எவ்வளவு மாநிலங்கள், சுழற்சி முறையில ஒரு மாநிலத்துக்கு ஐந்தாண்டு நாட்டின் முதன்மை அமைச்சர் பிரதம அமைச்சர் பதவி, ஒரு மாநிலத்திற்கு ஒரு ஐந்தாண்டு, அப்படி பிரிச்சு பிரிச்சு கொடு. ஆந்திரா நரசிம்மராவ் ஆண்டுட்டாரு, கர்நாடகா தேவேகவுடா இருந்துட்டாரு, பக்கத்துல இருக்க மலையாளி கொடுக்கல, அவனுக்கு ஒரு அஞ்சாண்டு கொடு, எங்களுக்கு ஒரு அஞ்சாண்டு கொடு. இப்படி பாரு. congress கட்சி அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், வீழ்த்தணும்னு நினைக்கிறோம், நம்ம இனத்தை கொன்ற வரலாற்று பகைவன் நினைக்கிறோம். சரி, மன்மோகன் சிங் ஐந்தாண்டு ஆண்டுட்டார்ல, சீக்கிரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஏன் அவரை தேர்வு செஞ்ச? அவருக்கு இணையான பொருளாதார வல்லுநர் தானே, சிறந்த ஆளுமை கொண்ட ஆள் தானே எங்க ஆளு ப சிதம்பரம் ஐயா. அவருக்கு ஒரு அஞ்சாண்டு ஒரு தமிழனை உட்கார வச்சிருக்கலாம்ல, ஏன் வைக்கல? அவர் எங்களுக்கு நல்லது செய்யறாரு, செய்யல. என் இனம் சார்ந்தவன் இந்த நிலத்தில் இந்திய பெருந்துணை துணைக்கண்டத்தை ஒரு தமிழன் ஆண்டான் என்கிற ஒரு மதிப்பு, ஒரு பெருமை. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? வஞ்சிக்கப்படுகிற இனமாக தமிழினம் இருக்கிறது. சுட்டி இறக்கையில் எல்லா இறகுகளையும் பிடுங்கிவிட்டு பற என்று சொன்னால் பறவை எப்படி துயரப்படுமோ அப்படி எல்லா வழிகளிலும் எல்லா உரிமையும் பறித்துக் கொண்டு, கல்வி உரிமை, மருத்துவ உரிமை, மின் உற்பத்தி விநியோக உரிமை, சாலை ஓடுதல் பராமரித்தல் உரிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு என்னுடைய வரி மொத்தத்தையும் வாரி சுருட்டி கொண்டு போய் கொண்டு விட்டு பேரிடர் காலங்கள், புயல், மழை, பெருவெள்ளம் சிக்கி தவிக்கிற காலங்களோட எங்களுக்கு இவ்வளவு பொருள் சேதம், உயிர் சேதம், இழப்பு, இதுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடியை தமிழ்நாடு அரசு கேட்டதாக சொல்கிறது. ஆனால் ஒன்றும் தரல, ஒன்றும் தரல. ஆனால் அவர் ஐயா மோடி வந்து தமிழ்நாடு அரசு வெள்ள சேதத்துக்கு எதையுமே செய்யலைங்கிறார், இவர் மத்திய அரசு எங்களுக்கு எதையுமே கொடுக்கலைங்கிறார். நீங்க அறிவார்ந்த என் தம்பி தங்கள் சிந்திச்சு பாருங்க. இந்திய அரசுக்கென்று இந்திய அரசுக்கென்று மத்திய அரசுக்கென்று ஏது வருமானம், காசு ஏது? வருவாய் பெருக்கத்துக்கு ஏதாவது தொழில் செய்தா, ஏதாவது செய்தா ஊதுவத்தி சாம்பிராணியாவது விற்கிறதா? ஒரு அளவும் கிடையாது. யார் கொடுக்கிறது? இந்திய வருவாயை பெருக்குகிற மாநிலங்கள் முதல் மாநிலம் மகாராஷ்டிரா, ரெண்டாவது மாநிலம் தமிழ்நாடு, மூணாவது மாநிலம் கர்நாடகா. அது தென்னிந்தியாவிலே ரெண்டு மாநிலம் இருக்குது. ரெண்டாவது இடத்துல நம்ம நம்ம கொடுக்கிற வரி காசு தான். நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா நமக்கு இருபத்தெட்டு காசு திருப்பி தருது. பீகார் குஜராத்ல ஒரு ரூபா கொடுத்தா மூணு ரூபாய் எண்பது காசு திருப்பி கொடுக்குது. அப்ப எவ்வளவு பாரபட்சம் இருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த கட்சிகள் எதுக்கு நமக்கு? எதுக்காக இந்த congress, எதுக்காக இந்த பாரதிய ஜனதா? சொல்லு. உன் உன் மொழிக்கு நிப்பாங்க, உன் மொழி செத்துருச்சு, திரும்பி பாரு இந்த கடத்தெரு, இது தமிழகம் தானே, தமிழ்நாடு தானே. மணக்க வரும் தென்றலிலே தம் குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடினான் நமது புரட்சி பாவலன் பாவேந்தன். எவ்வளவு காலாச்சு பாடி? எங்க இருக்கு உன் தமிழ்? தமிழ்நாடு எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் எங்க?
எங்க வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொன்னவன் எங்க? இவர்கள் ஆட்சியில் எங்கே தமிழ்? எங்கே தமிழ்? திரும்பி பார், ஒரு வணிக நிறுவனத்தில், ஒரு வணிக நிறுவனத்தில் ஒரு இடத்தில் உன் தாய்மொழி தமிழ் இருக்குதான் பாரு. எழுத்து தமிழா இருக்கும். படி அங்க பாரு, ஹரிஹரன் கிளாஸ் பிளைவுட்ஸ், எழுத்து தமிழ், ஆனால் உச்சரிப்பு ஆங்கிலம். அப்ப என்னது தமிழ்? நீ தமிழன் அல்ல, தங்கிலீஷ்காரன். அவன் இங்கிலீஷ்காரன், நீ தங்கிலீஷ்காரன். மொழி திரிவு எவ்வளவு பெரிய கொடுமை. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கர்நாடகாவில் வாழுகிற மக்கள் யார்? தமிழர்கள். இப்ப யார்? கன்னடர்கள். ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஆந்திராவில் வாழுகிற மக்கள் யார்? அந்த நிலப்பரப்பில் நீ வாழுகிற மக்கள் தமிழர்கள். இன்று யார்? தெலுங்கர்கள். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கேரளாவில் வாழ்ந்த மக்கள் சேர பாட்டனின் பிள்ளைகள் எங்கே? மலையாளிகள். ஏன்? கன்னடமும் கடிதலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்ததுவே பிறந்ததுவே என்று தமிழில் பாட்டு இருக்கு. அப்படின்னா எங்க தமிழ் பெத்து போட்ட பிள்ளைகள்? எதனால? சமஸ்கிருதம் கலந்து கலந்து பேசி. எப்படி கலந்தாய்? சோறு இருக்கும்போது சாதம் என்றாய், மகிழ்ச்சி இருக்கும்போது சந்தோஷம் என்றாய், வணக்கம் இருக்கும்போது நமஸ்காரம் என்றாய். அப்படிதான் அப்படிதான் போச்சு. அப்ப என்னாச்சு? என்னாச்சு? நீ பாரு, நீ வாட்டர் ஃபால்ஸ மொழிபெயர்த்து நீர்வீழ்ச்சின்னு பேசிட்டு இருக்கிற. வாட்டர் ஃபால்ஸ் இங்கிலீஷ் அப்படியே. ஆனா கேரளால மலையாளி தூய தமிழ் சொல்ல அருவின்னு தான் சொல்லுவான். நீ சோறுன்னு தான் சொல்லுவான். நீ சாதம் சொல்ல அவன் சோறும்பான். அப்படி மொழி திரிவில் ஒரு தேசிய இனம் சிதைந்து அழிந்ததற்கான வரலாறு இது. இப்போது நீ சிதைந்து அழிந்து போனாய். உன் நாட்டில், உன் நாட்டில், உன் ஏட்டில் எதிலுமே தாய்மொழி இல்லை. அழித்து விட்டாய், அழித்து விட்டாய். உன் தாய் தமிழ் தாய் சிதைந்து அழிந்து செத்து போனால் இப்ப மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் உனக்கும் எனக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மராட்டிய மாநிலத்திலே என்னரும் தம்பி தங்கைகளே, விளம்பர பலகைகளில் மராட்டிய மொழியில் எழுதி வைக்கவில்லை என்றால் இரண்டு மடங்கு சொத்து வரி என்று சட்டம் போட்டான். ஒரே நாள்ல உங்க மயம் மாத்தி காட்டுறேன் பாருங்க. இந்த தெருக்களில் எல்லாம் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையை தூய தமிழில் மாத்தி காட்டுறேன் பாருங்க. முடியலையா? அரசே செலவு பண்ணி மாத்திரும். மாத்திட்டு பில்லை கொண்டு கொடுத்துரும். கட்டு தொகைந்தா இவ்வளவு ரசீது, இவ்வளவு செலவு பண்ணிருக்கு கொடுத்துரும். ரொம்ப கட்டளை திமிர் பண்றானா பெரிய பூட்டை போட்டு சாவி எடுத்துட்டு போயிடும். கடைக்கு மின்சாரம் வராது, தண்ணீர் வராது, நீ ஜெனரேட்டர் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான். கடையை பூட்டிட்டு போயிட்டே இருப்பான். அரசு உத்தரவு போட்டுரும், இந்த கடையில பொருள் வாங்கினா கைது பண்ணி உள்ள போட்டு போயிடணும். என்ன பண்ணுவ நீ? கேட்க கஷ்டமா இருக்குல்ல? தமிழை மீட்க வழி இல்லை. என் தாய்மொழி செத்து போயிட்டா, செத்து போயிட்டா நான் செத்து போயிருவேன். என் முகம் சிதஞ்சு அழிஞ்சிருச்சுன்னு ஏன் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியுமா? முடியாது. மொழி சிதைந்து அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கேன், உன் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது.
அப்ப என்ன பண்ணும்? மீட்கணும். ஏன் மீட்கணும்? என் பிறவி கடமை. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த உலக மொழிகளின் முதல் மொழியை, என் தாய்மொழியை சிதைந்து அழிய விட்டால் நான் ஒரு நல்ல தமிழ் மகனா என்ற கேள்வி நீ கேட்கணும். நம்முடைய புரட்சி பாவலன் சொல்றான், தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே. உன் தாயை பத்தி நான் தப்பா பேசினானடா, யார் தடுத்தாலும் விடாதடா அவனை. தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதடாங்கிறான். எப்படி சொல்றான் பாருங்க. இப்ப நான் விட்டுட்டு போனா எப்படி? எப்படி? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், என்னிலும் இளைய இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் சிந்திச்சு பார்க்கணும். நீங்க எங்க இருந்து ஆரம்பிக்கிறீங்க இந்த பயணத்தில்னா, ஒண்ணுல இருந்து இல்ல. என் தம்பி புரட்டாசுரி சொல்லுவான்ல, ஆஹ் நீங்க தப்பாட்டம் பண்றீங்க, அழிச்சு கிழிச்சு முதல்ல இருந்து எழுதுங்க, மறுபடியும் சாப்பிடுறேன் பாருங்க. அப்படி ஒண்ணுல இருந்து எழுதல, இதை ஒரு புள்ளியிலிருந்து தொடங்குகிறீர்கள் உங்கள் புரட்சிகர பயணத்தை என்பதை நீங்கள் முடிவு செஞ்சுக்கணும். உங்களுடைய மொழியை மீட்கணும், உங்களுடைய கலை இலக்கிய பண்பாட்டை காக்கணும், உங்களோட வரலாற்றை பதிவு செய்யணும், உங்களுடைய வழிபாட்டை மீட்கணும், உங்கள் வழிபாட்டில் உங்கள் தாய்மொழி அங்கே இருக்கணும். எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க. உன் தொன்று தொட்ட வேளாண்மையை மீட்கணும், பாதுகாக்கணும். உன்னுடைய காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம் இவற்றை பாதுகாக்கணும். உனக்கு கடல் இருக்கு, அதுல உரிமை இருக்கா? உன்னால மீன் பிடிக்க முடியுதா? நீ மீன் பிடிக்க போகும்போது உன் படகுல ஏறி சிங்கள ராணுவ வீரன் இரும்பு கம்பியால அடிக்கிறான்னு போது அடி வாங்கின அவனுக்கு தான் வலிக்கணுமா? அதே ரத்தம் உன் உடம்புல ஓடுது, உனக்கு அந்த வலியை உணர முடியாதா உன்னால? அவன் மீனவன் அடின்னு நீ நினைக்கிற, அது மாணவன் பிரச்சனைன்னு நினைக்கிற, அது விவசாய பிரச்சனைன்னு நினைக்கிற, அது போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனைன்னு நினைக்கிற, அது ஆசிரியர் பிரச்சனை நினைக்கிற, அது மருத்துவர்கள் பிரச்சனை நினைக்கிற, அது செவிலியர் பிரச்சனை நினைக்கிற. இல்லை, இது நான் பிறந்த இனத்தின் பிரச்சனை, என் நாட்டு குடிகளின் பிரச்சனை என்று என்னைக்கு நீ எண்ணுகிறாயோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும், தீர்வு எட்டப்படும். நீ பெரும்பாலும் காவிரி நதிநீர் உரிமை எப்படி பார்க்கிறான்? பஞ்சை பகுதியில் வாழ்ற விவசாய பிரச்சனைன்னு நினைக்கிறான். இல்ல, தமிழ்நாட்டுல பாதி மாவட்டம் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை நம்பிதான் இருக்கு. ஏன் என் மாவட்டமே சிவகங்கை ராமநாதபுரம் நாங்களே காவிரி நதிநீரை நம்பிதான் குடிநீருக்கே காத்திருக்கோம். நீ அதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறியே. உனக்கு ஒரே ஒரு கவலை தானே, ஐயோ திருவள்ளுவர் தினம் வருதா டாஸ்மாக்கை மூடிடுவான்னு மூணு நாளைக்கு முன்னாடி குவார்டர் வாங்கி வைக்கிறது தானே உனக்கு பிரச்சனை. வேற என்ன பிரச்சனை இருக்கு? வேற என்ன? உனக்கு பிடிச்ச நடிகர் படம் முதல் காட்சி பார்க்கணும்னா விஷம் குடிச்சு சாகுற. நீ இருந்த செத்தே போகலாம் அதுக்கு. அதான் ஓடுமே ஒரு மாசத்துக்கு மெதுவா பார்க்க வேண்டியதானே, முதல் நாள் பார்த்துடணும். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீ அணுகிருக்கியா? ஏதாவது ஒரு பிரச்சனை உன் மண்ணின் பிரச்சனையை யோசிச்சிருக்கியா? ஏதாவது ஒரு சிக்கலுக்கு தீர்வு காணும்னு நினைச்சிருக்கியா?
இந்த நாட்டில் இந்த நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், இதையெல்லாம் உங்களுக்கு திணித்தது யார்? இந்த போராட்டங்களை கையளித்தது யார்? இந்த ஆட்சியாளர்கள், இந்த அதிகாரங்கள். இதை எப்போது தடுப்பீர்கள்? எப்படி தடுப்பீர்கள்? அதற்கான ஆற்றல் இருக்கிறதா? இருக்கிறது. ஒவ்வொருத்தரிடமும் இருக்கிறது. எதில் இருக்கிறது? ஒரு சுட்டு விரலில் இருக்கிறது. சுட்டு விரலில் இருக்கிறது. இப்போது சுட்டு விரல் வாக்கு சீட்டு வந்தால் நம் கைகளில் இருக்கிறது. இப்போது சுட்டு விரலில் ஒரே ஒரு அழுத்து. புரட்சி என்றால் என்ன? ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காத. நீ தாடி முடியுமா அசிங்கமா இருக்க, முடி திருத்தகத்துக்குள்ள போற, அவன் உன்னை அழகு வெட்டி அப்படி அனுப்புறான். அந்த செயல் புரட்சி செய்தவன் புரட்சியாளன். நீ மூக்க பிடிச்சிட்டு குப்பையை கொட்டுற, அசிங்கத்தை போடுற கழிவை, அவன் மூழ்கி எடுத்து ஒருத்தன் சுத்தம் செய்யறான். அந்த செயல் ஆக சிறந்த புரட்சி செய்பவன் புரட்சியாளன். நீ வெறுங்காலோடு நடக்கிற, காலில் கல்லும் முள்ளும் குத்துது, சுடுது, என்ன செய்யறன்னு தெரியல, செருப்பை தைத்து ஒருத்தன் தருகிறான். செருப்பை தைக்கிற செயல் புரட்சி செய்து தருபவன் புரட்சியாளன். நடக்க பாதையின்றி தவிக்கிற கரும் பாறைகளை கடும் பாறைகளை உடைத்து நொறுக்கி நீ பயணிக்க பாதை செய்து தருகிறான் ஒருவன். செயல் புரட்சி செய்தவன் புரட்சியாளன். பசியோடு இருக்கிறாய், பசியோடு இருக்கிறாய், உணவின்றி தவிக்கிறாய், உயிர் வாழ துடிக்கிறாய், உழு உழுது உழுது விதைச்சு விளைய வச்சு வெம்பாடு விட்டு ரத்தத்தை வேர்வையா சிந்து விளைய வச்சு உனக்கு பசிக்கு உணவளிக்கிற உழவர் குடிமகன் ஒவ்வொருவனும் இந்த நாட்டில் மகத்தான புரட்சியாளன் தான். அன்பு தம்பி தங்கைகளை, அப்படி பார்த்தால் நாள்தோறும் நாம் எவ்வளவு பெரிய எவ்வளவு புரட்சியாளர்களை கடந்து செல்கிறோம், எவ்வளவு கடந்து செல்கிறோம். இங்கே பாருங்கள், வெயிலிலே எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, இந்த தேர்தலில் வெல்லணும், என் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு. இந்த காவலர்களை பாருங்கள், எல்லா காலங்களிலும் வெளியில் வெயில்ல நிற்பாங்க. மழையா வெயில்ல நி மழையில் நனையணும், வெயில்ல நிக்கணும். ஒரு தலைவன் செத்தா நிக்கணும், அவன் பிறந்த நாள்னா நிக்கணும், அவன் கல்யாணம்னா நிக்கணும், அவன் வீட்டு காது ஊத்துனா நிக்கணும், எல்லாத்துக்கும் பாடுபடணும். நீ நல்லா ஆழ்ந்து பார், இந்திய நாட்டில் பாதுகாப்பு நீதி வழங்கக்கூடிய நீதி அரசர்களுக்கு கூட ஏப்ரல் மே கோர்ட்டு ரெண்டு மாசம் லீவு அப்படின்னு இருக்கு. ஆனா காவல்துறைக்கு விடுமுறை இருக்கா? இல்லை. அப்படி கொளுத்துகிற வெயிலிலும் கொட்டுகிற மழையிலும் பனியிலும் நனைந்து கொண்டு நாட்டு மக்களின் பாதுகாப்பை செய்கிற காவல்துறை வீரர்கள் ஒவ்வொருவரும் புரட்சியாளர் தான். நமக்குள்ள ஒரு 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 நோய் இருக்கு, ஒரு உணவு.